Kavingar Ravichandran YouTube channel உறவுகளுக்கு இரவு வணக்கம். இன்றைய ஒரு மணி நேரம் நாம் மகாபாரதத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய கிளை கதைகள் குறித்து ருசிப்போம். அது ஒரு பெரிய பாற்கடல். அந்த பாற்கடலை நம் முழுமையாக அள்ளி பருகிவிட முடியாது. அப்போ அதை என்ன செய்யணும்? அந்த மேருமலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக, ஒரு கம்பன் சொல்லுவானே, ஒரு பெரிய பாற்கடலை பூனை நக்கி சுவைப்பது போல் நான் வால்மீகி எழுதிய ராமாயணத்தை அதில் கொஞ்சம்தான் சுவைச்சு இதில் நான் எழுதியிருக்கேன். அது கூட எப்படியா, ஒரு ஊமையன் அதை பார்த்து அந்த ஊமையால் பேச முடியாது, அதுபோல் நான் பார்த்து திகைத்து எழுதுகிறேன் என்பது போல, இது அகன்ற ஒரு பெருங்கடல் மகாபாரதம் என்பது. அதிலே நீதி இருக்கிறது, நெறி இருக்கிறது, பக்தி இருக்கிறது, எல்லா அம்சங்களும் அதில் இருக்கிறது. அதில் அதில் முதல்ல அந்த பக்தி என்பது குறித்து நம்ம அதில் சிந்திப்போம். மீண்டும் என்னுடைய வாக்காளனாக நம்மளுடைய நேயர்களுக்கு பதிவு செய்வது, தேர்தல் நெருங்கி வருகிறது. அரசியல் கட்சிகள் எல்லாம் தங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை மறந்து யார் எவ்வளவு தொகுதியை ஒதுக்குவார்கள், யார் எவ்வளவு தொகை ஒதுக்குவார்கள், அவர்களோடு தான் கூட்டணி அமைத்துக் கொள்வோம் என்று கொள்கை கோட்பாடு இல்லாமல், இந்த சமூகத்தின் பால் கொஞ்சமும் வெட்கம் இல்லாமல் தங்களுடைய ஆசைகளை அபிலாசைகளை வெளிப்படுத்தி வருகிறார்கள். இந்த தேர்தல் காலத்தில் வாக்காளன் என்பவன் ஒரு நாள் தெய்வம், அரசியல்வாதி என்பவன் ஐந்து வருட தெய்வம். இந்த தேர்தல் காலத்திலே நாம வந்து கருவறையில தெய்வமாக இருப்போம். கொடிமரத்திற்கு வெளியிலே அரசியல்வாதிகள் எல்லாம் அமர்ந்து கொண்டு நாம் வழியிலே வருகிற பொழுது ஓட்டு பிச்சை கேட்பார்கள். தேர்தல் எல்லாம் முடிந்த பிறகு ஐந்து வருடங்கள் இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் கருவறையில போய் உட்கார்ந்திருப்பாங்க. நாம எங்க இருப்போம்? கொடிமரத்துக்கு வெளியிலே அந்த தெய்வத்தை அரசியல்வாதியை சந்திப்பதற்காக மனுக்களோடு அந்த பிச்சைக்காரர்கள் மாதிரி நம்ம வரிசையா உட்கார்ந்திருப்போம். ஒருத்தர் கையில முதியோர் பென்ஷன் மனு, இன்னொருத்தர் கையில விதவை பென்ஷன் மனு, இன்னொருத்தர் கையில எனக்கு விவசாய கடனுக்குன்னு மனு, இன்னொருத்தர் கல்வி கடனுக்காக மனு என்று மனுக்களோடு நாம் உட்கார்ந்திருப்போம். அப்ப அந்த அரசியல்வாதி தெய்வ தரிசனம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. இப்ப அவர்கள் நம்மளை நோக்கி வருகிற கா காலம் இது. இந்த ஒரு நாள் தெய்வங்களே, உங்கள் பாத கமலங்கள் தொட்டு வணங்குகிறேன். நீங்க தெரியாத பேயை விட தெரிஞ்ச பிசாசை மேலுன்னு தவறான முடிவு எடுக்காதீர்கள். இல்லைன்னா நோட்டால போட்டு போயிடுங்க. மீண்டும் காமராஜரை எதிர்பாருங்கள், கக்கனை எதிர்பாருங்கள், காந்தியை எதிர்பாருங்கள். அப்படி கிடைக்கலன்னா அந்த ஜனநாயகத்தை நீங்கள் இது பண்ணணும் என்று சொல்லி நாம் அந்த மகாபாரதத்தில் உள்ள கிளை கதைகளுக்கு வருவோம். வனவாசத்துக்கு போயிட்டாங்க. பதினாலு ஆண்டுகள் வனவாசம் பாண்டவர்கள் போயிட்டாங்க. அப்ப அங்க அந்த ஒரு நாள் Krishna தூது விடுகிறார். திரௌபதி தங்கை அல்லவா, நான் அது மாதிரி பார்க்க வரேன் என்று தூது விடுகிறார். அப்ப இவங்க பர்ணசாலையில ரொம்ப பரவசம் உண்டாகுது. Krishna வருகிறாரே என்று சொல்லி எல்லாம் ரொம்ப இதா இருக்கிறாங்க. அப்ப Krishna பரமாத்மா வந்துட்டாரு. வந்தவங்களுக்கு விருந்தோம்பலுக்கு அவர்களுக்கு வெந்நீர் வைத்து விருந்து படைக்க வேண்டும். அப்ப நான் அந்த கானகத்தை சுற்றி விட்டு வருகிறேன், எனக்கு வெந்நீர் போட்டு வைங்கன்ட்டு போறாரு. அப்ப திரௌபதியும் பீமனும் என்ன செய்யறாரு, பீமன் அவ்வளவு பெரிய கொப்பரை எடுத்துட்டு போய் அந்த ஆத்துல அதை வைக்கிறான். முழுமையா தண்ணி அந்த கொப்பரை முழுக நினையுது. பெரும் பெரும் பாறாங்கற்களை கொண்டு வந்து அந்த கொப்பரை பானை உட்காருக்கிற அளவிற்கு அதை வைத்து அடுப்பு வைத்து மரங்களை எல்லாம் பிடுங்கி நடுறான். அதில் காய்ந்த மரங்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து அனல் மூட்டி நெருப்பு கனண்டு எரியுது. தண்ணி கொஞ்சம் கூட சூடாகல. மீண்டும் மீண்டும் அதுல கை வச்சு பார்க்கறாங்க, அது மேலும் மேலும் குளிர்ச்சி ஆகுது. கீழேயே நெருப்பு இருக்கு, ஆனால் அந்த கொப்பரையில உள்ள தண்ணி கொஞ்சம் கூட கொதிக்கவே இல்லை. திரௌபதி நினைத்து கொண்டிருந்தால் நாம தான் பக்தியிலே சிறந்தவர்கள் என்று. அதற்காக பகவான் Krishna அதுக்கு ஒரு பரீட்சை வைக்கிறார். அங்கே வந்து கேட்கிறாரு, வெந்நீர் ரெடியா இருக்கா, குளிக்கலாமான்னு கேட்கிறாரு. பீமனும் திரௌபதியும் சொல்றாங்க, மாயக்கண்ணா நீ என்ன பண்ணன்னு தெரியல, உன்னை நினைச்சுதானே நான் அந்த விறகுகளை அனல் மூட்டினேன், என்னுடைய பக்தி பொய்த்து விட்டதா? இது கீழே நாங்க நெருப்பு வச்சுக்கிட்டு இருக்கோம், மேல தண்ணி கொதிச்சுல்ல வரணும், அது ஏன் குளிர்ந்து கொண்டே போகிறது என்று திரௌபதியும் பீமனும் Krishna பரமாத்மாவிடம் கேட்கிறார்கள். அப்ப Krishna பரமாத்மா என்ன சொல்றாரு, அந்த கொப்பரையில உள்ள தண்ணியை கீழே கொட்டுங்கன்றாரு.
அந்த தண்ணியை கீழே கொட்டினால் அங்கே அந்த தண்ணிக்குள்ள ஒரு தேரை இருக்கிறது. அந்த தேரை Krishna Krishna என்று என்னை ஜபித்துக் கொண்டே இருந்தது. நான் அதை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே அந்த தண்ணியை குளிர்ச்சி விட்டு கொண்டே இருந்தேன். அப்பதான் திரௌபதிக்கு தோணுனதான், ஆக இந்த இறை பக்தியில என்னையும் இந்த தேரை விஞ்சு விட்டது, நான் தானே இதுல வந்து பக்தியில மிகச்சிறந்த பக்தின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் என்று. இன்னொரு சம்பவம், ஒரு விசேஷமான நாள். நம்ம காலண்டரை பார்த்து இன்றைக்கு அமாவாசை, வளர்பிற, பிரதோஷம் என்றெல்லாம் பார்த்து வருவது போல அன்றைக்கு அந்த கானகத்திலே இருந்து கொண்டிருக்கிற, வனவாசத்திலே இருக்கிற இந்த பாண்டவர் குடும்பத்திற்கு, குந்தி தேவிக்கு, திரௌபதிக்கு, தர்மனுக்கு, பீமனுக்கு, அர்ஜுனனுக்கு, நகுலனுக்கு, சகாதேவனுக்கு இறைவனை வழிபடுவதற்கு நிறைய நேரம் கிடைக்குது. அதில் காலையிலே எழுந்துருவாங்க. காலையிலே எழுந்து வீடு நல்லா சுத்தமாக கழுவி தாங்களெல்லாம் நீராடி அந்த இறை பக்தியிலே ஈடுபடுவார்கள். அன்றைக்கு Krishna ஐ விருந்துக்கு அழைக்கலாம் என்று சொல்லி எல்லா ஏற்பாடுகளும் உணவுகளும் Krishna ஐ விரும்பி சாப்பிடக்கூடிய பதார்த்தங்களை எல்லாம் தயாரித்து கொண்டே தர்மர் வந்து நகுலன் அனுப்புறாரு. நகுலன் போகிறான், எனக்கு நாளைக்கு வேறொரு வேலை இருக்கிறது, நீங்க இன்னொரு நாள் அதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறான். வருத்தத்தோடு நகுலன் வருகிறான். என்னப்பா வரலையா, Krishna வர முடியாதுன்ட்டாரா? ஆமா, நாளைக்கு ஒரு வேலை இருக்கான். பின்னாடியே அர்ஜுனனும் போனான். நான் போய் கூட்டிட்டு வரேன்னா, நீ கூப்பிட்டா வந்துருவாரா? ஆமா, நான் கூப்பிட்டா வந்துருவான் அப்படின்னா அவனும் போவான். அதே மாதிரி அதே பதிலைத்தான் சொல்லி அனுப்புகிறார். நாளைக்கு நான் வேறு ஒரு இடம் போக வேண்டும். திருப்பி வர்றாரு. வந்த உடனே பீமன் சொல்லுகிறான், நான் போய் கூப்பிட்டு வரேன் அப்படிங்கிறான். அப்பதான் உள்ளுக்குள்ள அர்ஜுனன் நினைக்கிறாரு, ஏண்டா நாங்கெல்லாம் காலையில அஞ்சு ஆறு மணிக்கெல்லாம் எழுந்துடுவோம், குளிச்சுடுவோம், நீ ஏந்திரிக்கிறதே ஒன்பது மணி பத்து மணிக்கு தான் ஏந்திரிக்கிற, நாங்கள் செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள்ல நீ கலந்துக்கிறதே இல்லை, நான் கூப்பிட்டே வராத Krishna நீ கூப்பிட்டா வந்து விடுவானா? கண்டிப்பா வருவான் என்று சொன்ன உடனே தன்னுடைய தாயிடமும் அண்ணனிடமும் அனுமதி பெற்றுக்கொண்டு அந்த கதையை கையில எடுத்துக்கிறான் பீமன். கதையை எடுத்து தோளில் வச்சுட்டு போகும்போதே அர்ஜுனன் சொல்லுகிறான், இவன் கண்ணனை தானே அழைக்க போறான், எதற்கு போருக்கு போவது போல் கதையை எடுத்து கொண்டு போகிறான் என்று கொஞ்சம் கேலியாக மனசுக்குள்ளே நினைக்கிறான். கொஞ்சம் தூரம் போன உடனே பீமன் என்ன செய்யறான், தன்னுடைய முழு பலத்தையும் பிரயோகித்து அந்த கதையை மேல் நோக்கி வீசுறான். வீசி விட்டு சொன்னான், Krishna, நாளைக்கு உனக்கு வேலை இருக்குன்னா நீ அதை பாரு, அதனால நீ வரணுங்கிற கட்டாயம் இல்லை. நீ வருவதா இருந்தால் அந்த மேலே போயிருக்கிற கதையை நீ பிடிச்சிக்க, உன்னால வர முடியாது, வேற வேலை தான் இருக்கட்டும்னா அந்த கதை என்னுடைய தலையிலே விழுந்து என் மண்டை பந்து மூளை சிதறி நான் இந்த இடத்திலேயே உயிர் விடுகிறேன் என்று சொல்லி நின்றான். இந்த குரலை கேட்டா விடுவானா? உடனே Krishna பரமாத்மா கதையை பிடிச்சிட்டான். அசந்து போனான் அர்ஜுனன். இவ்வளவு பக்தி, காட்டு பக்தி இருக்கிறதா? இன்னும் ஒரு முறை இன்னமும் அவனுக்கு சந்தேகம் இருந்தது, இவன் ஏதோ ஒரு சுத்து வேலை பண்ணிட்டான், இவன் உண்மையிலே நிறைய சாப்பிடுவான் பீமன், ரொம்ப நேரம் தூங்குவான், அப்ப இவன் எப்படி இது பக்தி உண்மையான மறுபடியும் Krishna கேட்கிறான். அப்ப Krishna என்ன செய்கிறாரு, நீ என் கூட வான்னு சொல்லி கைலாய மலைக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த கைலாய மலைக்கு கூட்டிட்டு போறாங்க. போகிற வழியில ஒரே பனி. அந்த பனியில எந்த மரங்களும் கிடையாது, செடி கிடையாது, கொடி கிடையாது, அங்கே மலர்வதற்கு பூக்களும் கிடையாது. கைலாய மலையை நெருங்க நெருங்க அந்த மலையில வெறும் மலரா கொட்டிக்கிட்டு இருக்கான். அது தேவகணங்கள்லாம் அந்த மலரை கிளீன் பண்ணிட்டே இருக்காங்க, அள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க, மலர் கொட்டுது. அர்ஜுன Krishna பரமாத்மாட்ட கேட்கிறான், சுத்தி வேற எங்கேயும் காடு இல்லையே, வனம் இல்லையே, நந்தவனம் இல்லையே, தோட்டம் இல்லையே, துறவு இல்லையே, எப்படி வண்ண வண்ண பூக்கள் எல்லாம் இப்படி வந்து இந்த கைலாய மலையில கொட்டிக்கிட்டே இருக்கு, இறைவனுடைய திருவடியெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. அவதான் சொன்னானா, ஒரு பக்தன் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறான் இறைவனை நோக்கி. பண்ண முடியும், ஒவ்வொரு பூவா தான் போடணும், அப்படிதான் விழணும். இது மலை மாதிரி குவிந்து கொண்டு இருக்கிறது. அத பூக்களை சுத்தம் பண்றதுக்குள்ள புதுசா வந்து பூ மாதிரி புளிகிறது. இது யார் அந்த பக்தன் என்று கேட்கிற பொழுதுதான் Krishna சொன்னார், இது உன் அண்ணன் பீமன் தாண்டா பூஜை பண்றான். எப்படி ஒரே நேரத்துல இவ்வளவு பண்ண முடியும்? அவன் நேரா ஆலயத்துக்கு போய் கருவறையில நின்று கொண்டு மந்திரங்களை சொல்லி எல்லாம் இந்த அர்ச்சனை அவன் செய்யல. ரதத்துல போய்கிட்டே இருக்கிறான். ஒரு பக்கம் பார்த்தா ரோஜா பூக்களா இருக்கு. இந்த பூக்கள் எல்லாமே இறைவனுக்கு ஆகுகன்றான். மொத்த பூவும் அங்க இறைவனோட காலில் கொட்டிடுது. இங்கே போனால் ஒரே மல்லிகை பூக்கள்.
அதை நினைக்கிறான். இறைவனுடைய பேரை சொல்லி அவருடைய அர்ச்சனைக்கு ஆகுகன்றான். மலமலையா கொட்டுது. இப்படித்தான் அவனுடைய பக்தியினாலே இது கொட்டுகிறது என்கிற பொழுதுதான் அவனுக்கே சற்று ஆணவம் அடங்கியது. அதனாலதான் இந்த சரணாகதி தத்துவம் என்பார்கள். இறைவனை சரணம் அடைகிற பொழுது முழுமையாக சரணடைந்து விட வேண்டும். இப்ப தர்மன் வந்து சூதாட்டத்துல தன்னை தோற்றான், தம்பிகளை தோற்றான், நாட்டை தோற்றான், எல்லாவற்றையும் தோற்றுவிட்டு இறுதியாக இருப்பது திரௌபதி மட்டும் மட்டும்தான். அவ அதுலயும் சூதாட்டத்தை இழந்த பிறகு துரியோதனன் சொல்லுகிறான், திரௌபதியை இழுத்துட்டு வான்றான், கூட்டிட்டு வான்னு கூட சொல்லல, அந்த அடிமையை இழுத்து கொண்டு வா. அவன் துச்சாதனன் போகிறான். அங்கே கேட்கிறாள், தர்மன் தன்னை தோற்றுவிட்டு பிறகு என்னை தோற்றானா அல்லது என்னை தோற்றுவிட்டு தன்னை தோற்றானா என்று கேட்டாள். அவள் கேள்வியிலே ஒரு நியாயம் இருக்கிறது. இவன் இவளை முதல்ல பணயம் வச்சு ஆடி இருந்தா அந்த பணைய வைக்கக்கூடிய உரிமை தர்மனுக்கு உண்டு. தன்னை பணயம் வைத்து தான் அடிமையாகிவிட்ட பிறகு என்னை பணயம் வைப்பதற்கான உரிமையை தர்மன் இழந்து விடுவான். அதனாலதான் அந்த கேள்வி கேட்கிறார். சகுனியினுடைய நேரடி பார்வையிலே வருகிற துரியோதனன்டையும் துச்சாதனன்டையும் தர்மத்தை நீதியை எதிர்பார்க்கலாமா? அந்நி முறையாக இருந்தாலும் கூட அந்த முடியை பிடித்து இழுத்து கொண்டு தரதரன்னு வருகிறான். அங்கே துரியோதனன் அந்த சபையிலே திரௌபதியை துகிலுருக்க சொல்லுகிறான். ஆடையை உருவுன்றான். அப்ப மேலாடையை முந்தானையை பிடிச்சு இழுத்துட்டான். இழுத்த பிறகு Krishna ன்னு கத்துறான். கத்துக்கிற பொழுது அங்கே பாற்கடலிலே அந்த ஆதிசேஷன் படுக்கையில படுத்திருக்கிற Krishna பரமாத்மா மௌனமா இருக்கிறாரு. பக்கத்துல இருக்கிற உமையாளுக்கு அம்மா கேட்கிறான், அவதான் கூப்பிடுறாளே, போய் காப்பாற்ற வேண்டியது தானே, இன்னும் ஏன் தாமதம்? இல்ல அவன் முத முத கூப்பிடுறான், தர்மன் வந்து சூதாட்டத்துக்கு போகிற பொழுது என்னை அழைத்திருக்க வேண்டும். ஏன்னா துரியோதனன் என்ன செய்தான், சூதுல விளையாட போகிற பொழுது பொருள்லாம் என்னது, பணையம் நான் வைப்பேன், ஏன் சார்பா எங்க மாமா விளையாடுவாருன்ட்டான் சகுனிய. அப்ப தர்மன் என்ன சொல்லியிருக்க வேண்டும், பொருள் எல்லாம் என்னது, எனக்கு பதிலா எங்க மாமா விளையாடுன்னு Krishna பரமாத்மாவை காட்டியிருக்கணும். ஆனா அவன் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறான், இந்த சூது விளையாடுகிற பொழுது Krishna பரமாத்மா வந்து விடக்கூடாது, ஏன்னா Krishna பரமாத்மா பெரிய சூதாடி, ரெண்டு பேரையும் சந்திரனையும் சூரியனையும் வரவழைச்சே அமாவாசை உண்டாக்குன ஆளு. சகாதேவன் வந்து போர் நடத்த குறிச்சு கொடுத்த உடனே அது தப்பா அவங்க ரெண்டு பேரையும் சந்திக்க வச்சு செயற்கையான ஒரு அமாவாசை உண்டாக்குன ஆள். அதனால இந்த இடத்திற்கு அவன் வந்துவிடக் கூடாது என்று நினைத்து தருமன் விளையாண்டான். எங்கேயுமே இவங்க கூப்பிடவே இல்லை. முதல் முதல் பாண்டவர்கள் அழைப்பது நம்ம திரௌபதியினுடைய குரல். அவதான் கூப்பிடுறா, Krishna வா வந்து என்னை காப்பாத்துது. Krishna அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ருக்மிணி தேவியா கேட்கறாங்க, ஏன் போகல? இல்ல துச்சாதனன் வந்து புடவையை இழுக்கிறான், இவள் வந்து என்ன நம்பல, தன்னுடைய கைகளை மாறாப்புக்கு வைத்து கொண்டு Krishna அபயம் Krishna அபயங்கிறாளே ஒழிய அவள் என்னை நம்புவதை விட தன் கைகளை நம்பிக்கொண்டிருக்கிறாள். அப்ப கைகளை நம்புகிறாள்னா தன்னை நம்பிக்கொண்டிருக்கிறாள், தன்னையே தன்னை காத்து கொள்ள முடியும் என்று இன்னும் அவள் சரணாகதி தத்துவத்திற்கு வரவில்லை என்கிற பொழுது மேலும் அவன் இழுக்க இழுக்க அந்த ரெண்டு கைகளையும் மேலே தூக்கி Krishna அபயம்னு சொன்ன பிறகு Krishna வந்து அங்க இருந்து அந்த துணிகளை வந்து அனுப்பி கொண்டே இருக்கிறார். அதுலதான் எல்லாம் வந்துச்சு. போத்திஸ் புடவை வந்துச்சு, ஆர்எம் கேவி வந்தது, சரவணா ஸ்டோர் புடவை என்ன, காஞ்சிபுரம் நெய்த புடவை என்ன, எங்கெல்லாம் பருத்தி விளைந்திருந்ததோ, எந்த பருத்தி நூலெல்லாம் நூலானதோ, எந்த நூலெல்லாம் புடவையானதோ அந்த புடவையெல்லாம் வந்து வந்து இவருடைய மானத்தை காப்பாற்றியது. கோபியர் குளித்து கொண்டிருக்கிற பொழுது குறும்புக்கார கண்ணன் என்ன செய்யறான், இந்த கோபியருடைய புடவையெல்லாம் தூக்கிட்டு போய் மரத்து மேல வந்து உட்காந்துக்கிடுவான். அவங்களெல்லாம் தூக்கி போடு தூக்கி போடுங்கும்போது கொடுக்க மாட்டான். ஏன்னா அது குறும்பு பண்ணுகிற வயது. அங்கே கோபியர்கள்ட்ட எடுத்த புடவையை எங்கே கொடுக்குறான் பாருங்க, திரௌபதிக்கு கொடுக்குறான். அதனால இந்த சரணாகதி தத்துவம் என்பதுதான் பக்தியில ஒரு மிகச் சிறந்ததாக இருக்கும். ஒரு உயரமான ஒரு சிகரம், ரொம்ப வசீகரமானது. அங்கே போய் ஒருவன் நின்று அந்த அழகை ரசித்து கொண்டே இருக்கிறான். இப்போ உள்ளவங்களா என்ன நினைப்பானுங்க, ஆபத்தை உணராம எனக்கு செல்ஃபி எடுப்பானுங்க. இல்லைன்னா கூட இருக்கிற ஆளுகள்கிட்ட கேமராவை கொடுத்து இதை எடும்பாங்க. அந்த உயரம் என்பதே ஒரு வசீகரமானது. மரணத்தை யோசிக்க வைக்கும். நீங்க ஒரு உயரமான இடத்துல போய் நின்று பாருங்க, அண்ணா நகர் டவர் மாதிரி இப்பதான் பதினைந்து அடுக்கு மாடியெல்லாம் நிறையா வந்துருச்சு. ஒரு உயரமான இடம். இந்த ஊட்டி கொடைக்கானல்லாம் போனீங்கன்னா ஒரு சூசைட் பாயிண்ட் மாதிரி இருக்கும். அந்த இடங்கள்லாம் போய் நின்று அந்த இயற்கை பாருங்களேன். அந்த ஆகாயம், பச்சை படர்ந்திருக்கிற ஒரு பள்ளத்தாக்கு, அங்கே தூரத்திலே அருவியை கொட்டி கொண்டிருப்பது, ஒரு பனிப்படலம், ஒரு ரம்மியமான சூழல் நீங்கள் பார்க்கிற பொழுது உங்களுக்கு எல்லாருக்கும் முதல்ல என்ன தோணும் தெரியுமா? இங்கே இருந்து நம்ம அப்படியே பறந்து தரையில போயினா எப்படி இருக்கும்? ஆனா அங்க போய் பாறையில மோதி செதறது ஞாபகம் இருக்காது. அந்த மரணத்தினுடைய ஆசையை தூண்டும். அப்ப மரணம் எவ்வளவு இன்பமானது பாருங்க. மரணத்தை விட்டால் பசி இருக்க போறது இல்லையே, இப்ப இருக்கிற தாகம் இருக்க போறது இல்லையே, பொன்னை தேடி பொருளை தேடி புகழை தேடி ஓட போறது இல்லையே, ஸ்தூல உடம்பா இல்லாம. அப்ப அந்த ஆசையை அந்த இச்சையை அது தூண்டும். இங்க இருந்து ஜம்ப் பண்ணா எப்படி இருக்கும்? அந்த ரெண்டு அடி மூணு அடி விழுகிற வரைக்கும் தான் அவன் கற்பனை அதோட நின்னுக்கும். அப்பதான் அந்த காலம் நினைக்குது, உனக்கு இன்னும் காலம் முடிய முடியலடா, அதனாலதான் உன் கற்பனை இதோட நிப்பாட்டுறேன் என்று அந்த கற்பனையும் அந்த ஒரு கட்டத்தில் நின்றுவிடும். அதுபோல ஒருத்தன் போய் உயரமான இடத்துல நிற்கிறான். இன்னும் கொஞ்சம் நெருங்கி ஒரு ஸ்டெப்பு போயிட்டா முழு அழகையும் ரசித்து விடலாம் என்று அந்த சின்ன பாறை இடுக்குல போய் நிற்கிறான். திடீரென அந்த பாறை வந்து அப்படி பெயர்ந்து கீழே விழுறான். பெரிய பள்ளத்தாக்கு. வருகிற பொழுதே இவனுக்கு மரண பயம். காத்தை கிழித்து கொண்டு அவன் உயரத்துக்கு அவன் எடைக்கு அவ்வளவு வேகமாக வந்து கொண்டிருக்கிறான். கண்களை மூடிக்கொண்டான். பயமா இருக்கு. வந்து மரக்கிளைகள் எல்லாம் படுது உடம்புல. கையை அப்படியே ஆதரவா வரான். கால் ஒரு கிளையில மோதி அந்த கிளையை பிடித்து கொண்டான். பிடித்து கொண்ட பிறகு, இறைவா, நான் இது மாதிரி உன்னையே சதா நினைச்சுக்கிட்டே இருப்பேனே, என்னை கொண்டு வந்து இப்படி ஒரு பள்ளத்தாக்கள் விழ விட்டுட்டியே, என்னை காப்பாற்ற நீ வரக்கூடாதா என்று சொல்லுகிறான்னு ஒரு அசரீரி அவன் காதிலே விழுகிறது. பக்தா, நீ கையை விடு, உன்னை நான் பார்த்துக்கிறேன், கையை விடு. அவன் அந்த குரலை சந்தேகிக்கிறான். இது யாரோ ஒருத்தன் நமக்கு வேண்டாதவன் குரலை எழுப்புகிறான் என்று சொல்லி விடிய விடிய அந்த கிளையை பற்றி கொண்டே உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறான். நல்ல பறவைகள் சத்தம், அந்த விடிய காலத்திலே இருக்கிற அந்த ஒரு ரம்யம், மெல்ல வெளிச்சம் படருது. மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே தூங்கும் பனி நீரை வாங்கும் கதிரோனே என்று கண்ணதாசன் பேசிய கதிர் அங்கே எழுகிறது. வெளிச்சம் வர வர மேலே நிமிர்ந்து பார்க்கிறான்.
எவ்வளோ தூரம் நம்ம விழுந்திருப்போம், அந்த மலை எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு நிமிர்ந்து பார்க்குறான். பார்த்தா அது முந்நூறு அடிக்கு மேலே இருக்கும். அவ்வளவு தூரம் வந்திருக்கிறான். ஏப்பா ஆண்டவா, என்னை இவ்வளோ உயரத்தில் இருந்தா தள்ளி விட்ட, எனக்கு ஒரு கருணை காட்டி இருக்கக்கூடாதா என்று தரையை குனிஞ்சு பார்க்குறான். இன்னும் எவ்வளோ தூரம் நம்ம கீழே போகணும்னு. தரைக்கும் அவனுக்கும் அரை அடி தான் இருந்தது. அதனால தான் அந்த அசரீரி சொன்னது, நீ கைகளை விடு, உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். இவன் முழுமையா இறைவனை சரணாகதி அடையலை. அடையாத காரணத்தினால இரவெல்லாம் தொங்கிக் கொண்டிருந்து விட்டு அப்பயே அந்த அசரீரியின் குரலை இவன் நம்பி இருந்தால், இறைவனை முழுமையாக சரணாகதியை அடைந்திருந்தால் அவன் அப்பயே எழுந்து வீட்டுக்கு போயிருக்கலாம். இப்போ அப்படியே மெல்ல கையை விடக்கூட கை வரல, விரைச்சு போயிருக்கு. உடம்பெல்லாம் அப்படியே எறும்புகளும் பூச்சிகளும் வண்டுகளும். அதுக்கு பிறகு அப்படியே போனான். அதனாலதான் இந்த சரணாகதி தத்துவத்தை போதிக்கக்கூடியது மகாபாரதம். இன்னும் நீதியை போதிக்கிறது, சூதாட்டத்தை போதிக்கிறது. இந்த சூதாட்டம் தான் இப்ப நடக்கக்கூடிய அரசியல். பெரிய முரண்பாடு. எந்த அண்ணா திமுகவினால் பாதிக்கப்பட்டதோ அதே தேமுதிக அவர்களோடு உறவு கொள்ள நினைக்கிறது. எந்த சாதி கட்சியோடு தனக்கு மோதல் இருக்குதோ அதே சாதி கட்சியினுடைய இடத்துல போய் இடம் கேட்டு பாமக நிற்குது. எந்த இது மதவாத கட்சிங்களோ அந்த நெய்யை நெருப்புல நெய் ஊத்துற மாதிரி அதோட தானும் சேர்ந்து எய்வோம் என்று பாஜகவையும் நோக்கி நிற்கிறது. எந்த பெரியாரை எந்த அண்ணாவை முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்கிறதோ அந்த திராவிட கட்சிகள் அண்ணாவை ஏற்காத பெரியாரை ஏற்காதவர்களோடும் கூட்டணி வைத்து எப்படியாவது வென்றுவிட வேண்டும் என்று திட்டங்களை தீட்டுகிறது. இதிலே தங்கள் சார்ந்த நலனும் கட்சி சார்ந்த நலனும் தான் இருக்கிறதே ஒழிய இந்த பாரதம் சார்ந்த ஒரு இந்தியாவை சார்ந்த இந்த ஒன்றியத்தை சார்ந்த நலனும் இந்த மாநிலத்தை சார்ந்த நலனும் இங்கே உள்ள கனிம வளங்களும் இயற்கை வளங்களும் மனித வளங்களும் நீர் வளமும் இது குறித்து யாரும் கெஞ்சித்தும் சிந்திப்பதாக இல்லை. மத்தியிலே ஆண்டவர்கள் வந்தாலும் மாநிலத்திலே ஆண்டவர்கள் வந்தாலும் எவ்வளவு தூரம் வரி போட்டு மக்களிடம் வசூலிக்க முடியும் என்று ஒரு வரு வசூல் செய்கிற சுங்கச்சாவடிகளால் தான், சுங்கச்சாவடிகள் போல்தான் இந்த அரசியல் இயக்கங்கள் எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால இதுல வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு வேண்டும். அந்த வாக்காளர்களுக்கு உண்டான தெளிவும் அறிவும் இந்த மகாபாரதத்தில் கொட்டி கிடக்கிறது. அதனால் ஒரு நாளைக்கு நான்கு ஐந்து கிளை கதைகளை குறித்து உங்களோடு பேசுகிறேன். பிறகு முதல் இருந்து முழுமையாக நாம் மகாபாரதத்தை பார்ப்போம். அடுத்ததாக ராமாயணத்தையும் பார்ப்போம். சிவன் திருவடி கீழ் உள்ள அடிமை என்று ஒரு ஐடி நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க என்று ஒரு பின்னூட்டம் பெற்றிருக்கிறார். அவருக்கு, அந்த பகவானுக்கு என்னுடைய வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு நீதி கதைகளோடு, கிளை கதைகளோடு, நிகழ்கால அரசியல் குறித்தும் நாம் சிந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.